வணக்கம் மக்களே, இன்றைக்கி பார்க்க போகிற இடம் எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா திண்டுக்கல் மாவட்டங்க. திண்டுக்கல் மாவட்டம் வத்தலகுண்டு பகுதியில் தாங்க இந்த இடம் வந்து அமைஞ்சிருக்கு. கரெக்டாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா வத்தலகுண்டுலேருந்து ஒரு 20 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் வந்து இந்த தோட்டம் வந்து அமைஞ்சிருக்குங்க. எம்டி லேண்டுங்க. கிணறோ சர்வீஸோ போரோ எதுவுமே இல்லை. நல்லா அருமையான செம்மண் பூமி விற்பனைக்கு வந்திருக்கு. மொத்தம் 4 ஏக்கருங்க. 4 ஏக்கர் செம்மண் பூமி விற்பனைக்கு வந்திருக்கு. பக்கத்துலலாம் பார்த்தீங்கன்னா நல்ல முறைக்கு விவசாயம் பண்ணிகிட்ருக்குறாங்க. பக்கத்து தோட்டத்தில் பார்த்தீங்கன்னா தென்னை, அவரை, பந்தல் அவரையெல்லாம் போட்டிருக்கிறாங்க. இந்த தோட்டத்துலேருந்து இபி லைன் வேணும் அப்படின்னா நம்ம ஒரு போஸ்ட்டு உண்டி இபி லைன் இழுத்துக்கலாம். பக்கத்துலலாம் பார்த்தீங்க அப்படின்னா கிணறு இருக்குது. கிணறுல வந்து பார்த்தீங்க அப்படின்னா எல்லாமே ஆயில் மோட்ரு வச்சு ரன் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. நல்லா அருமையான செம்மண் பூமி, விவசாயத்திற்கு உகந்த பூமி, மிக குறைந்த விலையில் விற்பனைக்கு வந்திருக்குங்க. ஒரு ஏக்கரோட விலை 10 லட்சம் தான் சொல்கிறாங்க. 10 லட்சம்ன்றது ஃபைனலாக சொல்கிறாங்க. உங்களுக்கு லேண்டு பிடிச்சிருக்கு அப்படின்னா நம்ம டைரெக்டாக ஓனர்கிட்ட உட்காந்து பேசிக்கலாங்க. லேண்டை வந்து நல்ல முறைக்கு க்ளீன் பண்ணி வச்சுருக்கிறாங்க. தென்னங்கன்று போடுறதுக்கெலாம் ரொம்ப அருமையான பூமிங்க, செம்மண் பூமி. பக்கத்தில் வந்து எக்ஸ்டெண்ட் பண்ணணும் அப்படின்னாலும் லேண்டை எக்ஸ்டெண்ட் பண்ணிக்கலாம். 10 ஏக்கர் 5 ஏக்கர் அந்த மாதிரி எடுக்கணும் அப்படின்னாலும் எடுத்துக்கலாங்க. இதுக்கு பாதைன்னு பார்த்தீங்கன்னா தார் ரோட்டுலேருந்து உள்ளே வந்து மண்பாதையில் ஒரு 400 மீட்ரு வரணுங்க. இந்த 400 மீட்ரு பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுக்கு பெரம்பூர் பாதை தான், பீமா லேண்டில் வர பாதைங்க. அந்த தோட்டத்துக்காரங்க எல்லாமேவும் அந்த பாதையை க்ளீன் பண்ணி ஜேசிபி விட்டு க்ளீன் பண்ணி அதை மாமூலாக பயன்படுத்தி வந்துக்கிட்டு இருக்கிறாங்க. பாதைக்கு வந்து பிரச்சனை இல்லைங்க. அந்த பெரம்பூர் பாதையிலேருந்து வந்தோம் அப்படின்னா டைரெக்டாக நம்ம நிலத்துக்கே வந்துடலாம். வேறு எந்த ஒரு பட்டா நிலத்துக்கும் நம்ம போகணும்னு அவசியம் இல்லை. தார் ரோட்டிலேருந்து அந்த பெரம்பூர் பாதையில் வந்தோம் அப்படின்னா டைரெக்டாக நம்ம லேண்டுக்கே வந்துடலாங்க. இது பக்கத்தில் இருக்கிற கேணி. கேணியில் நல்லா தண்ணி சோர்ஸ்லாம் இருக்குங்க. 15 அடியில் தண்ணி இருக்குங்க. இது சுற்றிக்கு பூரா முள் புதராக இருக்கிறனால சரியாக தெரியலங்க. நன்றி மக்களை, உங்களை அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன்.